CALLTAXI ஓட்டுநர் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஆரோக்கியராஜ். கடந்த 7 மாதமாக ரெட் டாக்ஸியில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். கடந்த 3 மாதமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் GOLDCOIN வின் பண்ணியிருக்கேன். அதில் எப்படின்னா ரெட் டாக்ஸியில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற CALLTAXI கம்பேர் பண்ணும்போது ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா 5% தான் பிடிக்கிறாங்க. கமிஷன் வந்து 5% தான். அதே மாதிரி டிராஃபிக் டைமு மற்ற லேட் ஆகுது. இப்போ சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் வந்து 360 ரூபா சார்ஜ் காட்டுதுன்னா அவங்க போய் கஸ்டமர் இறக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக் டைம் அந்த சார்ஜஸ் வந்து ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. அது நம்மளுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. மற்ற CALLTAXIயில் அது மாதிரி கிடையாது. ஸோ அதனால் எனக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே மாதிரி GOLDCOIN பார்த்தீங்கன்னா 75 புக்கிங் நான் வின் பண்ணி 3 மாதமாக தொடர்ந்து நான் வந்து இந்த GOLDCOIN வந்து வின் பண்ணியிருக்கேன். அதனால் எல்லாருமே இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு தொடர்ந்து நான் வந்து 30 நாள் கூட ஓட்டல, ஒரு 20 நாள் தான் ஓட்டியிருப்பேன். மற்ற கால் டாக்ஸியும் ஓட்டி இதுவும் நான் ஓட்டுறேன். அதே மாதிரி இதில் வந்து எனக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. இது வந்து DRIVER க்கு வந்து ரொம்ப பெனிஃபிட். நீங்கள் ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து உங்களுக்கு தெரியும். மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் லாபம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுறேன். இன்னொரு விஷயமும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கமிஷன் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 5% தான் கமிஷன் பிடிக்கிறாங்க. நம்மளுக்கும் பெனிஃபிட்டாக இருக்குது. அதே நேரத்தில் கோல்ட் காயினும் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. GOLDCOIN பார்த்தீங்கன்னா 75 புக்கிங் ஒன்றுமே கிடையாது. நம்ம டெய்லி ஒரு 3-4 ஓட்டினாலே நம்மளுக்கு 75 புக்கிங் கம்ப்ளீட் பண்ணாலே நம்மளுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிராம் GOLDCOIN கிடைக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ விற்கிற தங்கத்தை விலைக்கு பார்த்தீங்கன்னா அது நம்ம மாதத்துக்கு வந்து ஒரு 1/2 கிராம் GOLDCOIN வீட்டுக்கு வந்து கொடுக்கும்போது அது உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள். DRIVER பயனடையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நான் ஓட்டி நான் பயனடைஞ்சிருக்கேன். அதனால் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். ஓட்டுநர் அனைவரும் பார்த்தீங்கன்னா இதில் ஜாயின் பண்ணி பயனடையுமாறு அன்புடன்.